திருப்பாவை பாடல் இருபத்தி நான்கு. அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி கொன்றடச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று கூனிலா எறிந்தாய் கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றுன் சேவகமே ஏத்திப்பாறை கொள்வான் இன்று யாமந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். திருப்பாவை பாடல் இருபத்தி நான்கு. பொருள்: அன்று மாபலியின் ஆணவத்தை அடக்குவதற்காக வாமனனாக அவதாரம் எடுத்து வந்து உன்னுடைய திருவடிகளால் மூன்று உலகங்களையும் அளந்து காட்டினாயே, அந்த திருவடிகளை வணங்குகிறோம். ராம அவதாரத்தின் போது தெற்கே உள்ள இலங்கைக்கு சென்று அங்கே செருக்கால் நீதி தவறிய ராவணனை வதம் செய்தாயே, அந்த வீரத்தை வணங்குகிறோம். சக்கர வடிவில் உன்னை எதிர்க்க வந்த சகடன் என்ற அசுரனை கால்களால் உதைத்தாயே, உன்னுடைய புகழுக்கு போற்றி. கன்றுக்குட்டியின் வடிவில் உன்னை அழிக்க வந்த வத்சாசுரனை தடியாக்கி விளாமர வடிவில் வந்த கபிதாசுரன் மீது எறிந்து வீழ்த்தினாயே, உன்னுடைய வீரத்தை வணங்குகிறோம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே! என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பள்ளியெழுச்சி நான்காவது பாடல். பொருள்: திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, இந்த அதிகாலை பொழுதில் வீணை கலைஞர்களும் யாழ் வாசிப்பவர்களும் இசை மீட்டியபடி ஒருபுறம் உன் பக்தியில் லயித்து நிற்கிறார்கள். ரிக்கு உள்ளிட்ட வேத கணங்களால் உன்னை வணங்குவோரும் தமிழ் தோத்திர பாடல்களை பாடுவோர் ஒருபுறமும் உன் சிறப்பை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நமச்சிவாய என்ற நாமத்தை சொல்லியபடி கையில் மலர் மாலைகளுடன் பக்தர்கள் ஒருபுறம் நிற்கிறார்கள். வணங்குவோரும் கண்களில் கண்ணீர் மல்க பிரார்த்திப்போரும் உன்னை நினைத்து நெகிழ்ந்து மயங்கியவர்களுமாக ஒருபுறம் இருக்கிறார்கள். தலையில் கைகூப்பி நீயே சரணாகதி என்று சொல்வோர் ஒருபுறம் காத்திருக்கிறார்கள். இவர்களது பக்தியின் முன் எனது பக்தி மிக சாதாரணம். எனது இறைவனே, அப்படிப்பட்ட என்னையும் ஆட்கொள்ள நீ பள்ளியிலிருந்து எழுந்தருள வேண்டும்.